Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகவும் வேகமாக முன்னேற்ற பாதையில் வந்தவங்க தான் நடிகை ஸ்னேகா அவர்கள். இவங்க மிக வேகமாக தமிழ் சினிமாவில் விஜய், விக்ரம், சூர்யா மற்றும் நம் கமலஹாசனுடன் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களை தமிழகத்தில் புன்னகை அரசி அப்படின்னு செல்லமாக கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கென்று ஒரு தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருந்து வந்துச்சுங்க. ஆனால் 2012 பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. அதன் பிறகு இவங்களுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் வருவதே கிடையாது. ஹரிதாஸ் மற்றும் உன் சமையலறையில் போன்ற படங்கள் மட்டுமே வந்துட்டு ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. பின்பு மற்ற படங்கள்ல கேரக்டர் ரோல் எடுத்து நடிச்சிருந்தாங்க. ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சிவகார்த்திகேயன் படமான வேலைக்காரன் அப்படின்ற ஒரு படத்துல கேரக்டர் ஆர்டிஸ்ட் ரோல் எடுத்து பண்ணியிருந்தாங்க. அந்த படம் மூலமா இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த படத்துல இவங்க வந்ததே வெறும் 10 நிமிட காட்சிக்கு மட்டும்தான். அப்படி இருக்கும்போது எப்படி பட வாய்ப்புகள் வரும்? அதனால தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு பட வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அதனால தெலுங்கு மற்றும் கன்னடத்துக்கு போயிருந்தாங்க. தெலுங்குல தற்போது ஒரு படமும் கன்னடத்தில் ஒரு படமும் வந்துட்டு நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதுல தெலுங்குல நடிச்ச படம் வந்துட்டு முடிய போகுது. இந்த படத்துல ராம் சரண் ஹீரோவாக நடிச்சிருக்காருங்க. இந்த படத்துல வந்துட்டு தான் கேரக்டர் ரோல் தான் நடிச்சிருப்பதாக இவங்களே ப்ரொமோஷன்ல ஓப்பனா சொல்லிட்டாங்க. எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்ல இவங்களுக்கு பட வாய்ப்பே கிடையாது, இவருடைய கணவருக்கும் பட வாய்ப்பே கிடையாது. அதனால ரொம்பவே சிரமமாக இருப்பதாகவும் மேலும் கேரக்டர் ரோல் எந்த ரோல் கிடைச்சாலும் நடிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் வந்துட்டு ஆல்ரெடி ஸ்னேகா அவர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா தெலுங்குல அந்த கேரக்டர் ரோல் படம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஸ்னேகாவுக்கு தமிழ் சினிமாவில் பல பட வாய்ப்புகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா ஆல்ரெடி பல படங்கள்ல ஸ்னேகா புக் ஆயிருப்பாங்க அப்படின்னும் இயக்குநர்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். என்னங்க பண்றது, வாய்ப்புகள் இல்லை, ஹீரோயினா இதுக்கப்புறம் நடிக்கவே முடியாதுன்னு முழுசா தெரிஞ்சதுக்கு அப்புறமா தானே கேரக்டர் ரோல்ல நடிக்கிறதுக்கு ஒத்துப்பாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.